வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது சினிமா தேடல். லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்களுக்கு நம்ம சினிமா தேடல் சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. நம்ம தென்னிந்திய சினிமாவின் எவர் கிரீன் குவீன் நடிகை த்ரிஷாவை பற்றி பரவிய ஒரு கல்யாண வதந்திக்கும் அதுக்கு அவங்க கொடுத்த நச்சென்ற பதிலடி பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமீப நாட்களாக சோசியல் மீடியாவில் ஒரு நியூஸ் பயங்கரமா வைரலாச்சு. அது என்னன்னா, நடிகை த்ரிஷாவுக்கு சண்டிகரை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபருடன் திருமணம் நடக்க போகுது, ரெண்டு வீட்டாரும் பேசி சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதுதான் சோசியல் மீடியா முழுக்க ஒரே பேச்சா இருந்துச்சு. த்ரிஷாவோட ரசிகர்கள் பலரும் இது உண்மையா இருக்குமோன்னு குழப்பத்துல இருந்தாங்க. இந்த வதந்தி காட்டுத்தீ மாதிரி பரவிட்டு இருந்த நேரத்துல எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம ரொம்ப கூலா ஒரே ஒரு போஸ்ட்ல எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க த்ரிஷா. ஆமாங்க, அவங்களோட அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் ஐடியில ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அதுல, என்னுடைய வாழ்க்கையை எனக்காக மற்றவர்கள் திட்டமிடுவது எனக்கு பிடித்திருக்கிறது, தேனிலவை கூட அவர்கள் ஏற்பாடு செய்வதற்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே கிண்டலா ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. இந்த ஒரே போஸ்ட் மூலமா என் கல்யாணம் பத்தி வதந்தி பரப்புனது நீங்க தான், ஸோ நீங்களே தேனிலவுக்கும் ஏற்பாடு பண்ணிடுங்கன்னு சொல்ற மாதிரி வதந்தி பரப்புனவங்களோட வாயை அடைச்சிட்டாங்க. அவங்களோட இந்த பதிவு இப்போ இணையத்துல வைரலாகி ரசிகர்கள் இதை பகிர்ந்து தங்களோட ஆதரவை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வதந்திகளுக்கு நடுவுலையும் த்ரிஷா தன்னோட கரியர்ல செம்ம பிஸியா இருக்காங்க. இப்போதைக்கு அவங்க கிட்ட ரெண்டு பெரிய படங்கள் இருக்கு. நடிகர் சூர்யா கூட ஆர்ஜே பாலாஜி இயக்குற கருப்பு படத்துல கதாநாயகியா நடிச்சிட்டு வராங்க. தெலுங்குல மெகாஸ்டார் சிரஞ்சீவி கூட விஸ்வாம்பரா படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு படங்களும் சீக்கிரமே ரிலீஸ் ஆக இருக்கு. அதனால இப்போதைக்கு அவங்களோட முழு கவனமும் சினிமால தான் இருக்குங்கிறது நல்லா தெரியுது. ஸோ அவ்வளோதான் மக்களே, த்ரிஷாவோட இந்த பதிலடி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வதந்திகளுக்கு இப்படித்தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? கருப்பு மற்றும் விஸ்வாம்பரா படங்கள்ல அவங்களோட நடிப்பை பார்க்க யாரெல்லாம் ஆவலா வெயிட் பண்றீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினிமா தேடல் சேனலை Subscribe பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த சினிமா அப்டேட்ஸ் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.